திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் ஒன்பது, பண் நட்டபாடை.
ஆ சரி.
திருச்சிற்றம்பலம். திருவேணுபுரம். வண்டார் குழல் அரிவையொடும் பிரியாவகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பீரை சென்னி பெருமானூர் தண்டாமரை மலராள் நூரை தவளம் நெடுமாடம் விண்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. படைப்பும் நிலை இறுதி பயன் பருமையோடு நேர்மை கிடைப்பல் கணம் உடையான் கீரி பூத படையான் ஊர் புடைப்பாளையின் கமுகினோடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தேவரு தென்றல் மிகு வேணுபுரம் அதுவே.
இந்த மாதிரி சிறு சிறு சில்லறை வேலைலாம் வச்சுக்க மாட்டோம். சில்லறை வேலைலாம்.
கடம்தாங்கிய கரியை அவர் வெறுவ ஊறி போர்த்து படம் தாங்கிய அரவ கோழை பரமேட்டிதன் பழவூர் நடம் தாங்கிய நடையார் நல பவள துவர் வாய்மேல் விடம் தாங்கிய கண்ணார் பயில் வேணுபுரம் அதுவே. தக்கந்தன சிரம் ஒன்றினை அறிவித்தவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்தயம் விண்ணோர் பெருமானூர் பக்கம் பல மயிலாடிட மேகம் முழவதிர மிக்க மது வண்டார் பொழில் வேணு பூரம் அதுவே. நானாவித உருவான் நம்மை ஆழ்வான் நணுகாதார் வானாதிரிபுரமூன்றெறி உண்ண சீலை தொட்டான் தேனாந்தேழு கதலி கழனி உண்பான் திகழ் மந்தி மேல் நோக்கி நின்றிறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெறுவி மிக அஞ்ச கண்ணார் சலம் மூடி கடல் ஓங்க உயர்ந்தானூர் தன்னானருங்கமலம் மலர் சாய இளவாளை விண்ணார் கூதி கொள்ளும் வியன் வேணுபுரம் அதுவே. மலையான் மகள் அஞ்சவ் வரை எடுத்த வலி அரக்கன் தலைத்தோள் அவை நெறிய சரண் உயிர் வைத்தவன் தன்னூர். கலையாரோடு சுருதி தொகை கற்றோர் மிகு கூட்டம் விலையாயின சொல் தேர்தரு வேணுபுரம் அதுவே. வயமுண்ட அம்மாலும் அடி காணாதலமாக்கும் பயனாகிய பிரமன் படு தலையேந்திய பரனூர். கயமேவிய சங்கம் தரு கழுவி துயர் சென்னல் வியன்மேவி வந்துறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. மாசேறிய உடலார் அமன் குழுக்களோடு தேரரு தேசேறிய பாதம் வணங்காமை தெரியானூர். தூசேறிய அல்குல் துடி இடையார் துணை முலையார் வீசேறிய புருவ தவர் வேணு பூரம் அதுவே. வேத துல்லியானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினில் மனம் வைத்தெழு பந்தன் தன பாடல். ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லார் சிவகதியை பெறுவாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி திருநிலைநாயகி எம்பிரான்
ஐயா யாப்ப.
திருத்தோணியப்பர் மலரடிகள் போற்றி போற்றி.